இந்தாம்மா சங்கீதா, உனக்காக நான் லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் குடிச்சு பாரு, வயிறு வலி சரியாகுதான்னு பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம ஆட்டோ வந்துடுச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். என்னல இது, இந்த நேரத்துக்கு ஒரு ஆட்டோ கூட கிடைக்கல. பேசாமல் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அப்பாவை கார் அனுப்ப சொல்லாமோ?
வார்டன், என்னால் வயிறு வலி தாங்க முடியல வார்டன். வாங்க வார்டன், சீக்கிரம் நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஹலோ, நான் ஹாஸ்டலுக்கு வந்துட்டேன்ப்பா. கொஞ்சம் கார் அனுப்பிச்சி விடுங்களேன். எனக்கு ஆட்டோவும் கிடைக்கல, ஆம்புலன்ஸும் கிடைக்கல. நானே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் சங்கீதாவை சேர்த்துட்டு அப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். இல்லை சங்கீதா, கொஞ்ச நேரம் வலியை பொறுத்துக்கலே, நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். ஹலோ, நான் உங்களை எத்தனை வாட்டிங்க கால் பண்ணுறது, நீங்கள் ஃபோனே எடுக்கவே இல்லை. சென்னையிலேருந்து கால் வந்தது, சங்கீதாவுக்கு உடம்பு சரியில்லையாம். அவங்க வார்டன் ஃபோன் பண்ணாங்க, அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கலாங்களாம். நீங்கள் ஒரு சீக்கிரம் கிளம்பி வாங்க, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். கடவுளே, இந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அவங்க வார்டன் ஃபோன் பண்ணதுலேருந்து எனக்கு பயமாகவே இருக்கே. இவரை வேற உடனே கிளம்பி வாங்கன்னா இவ்வளோ நேரம் இம்புட்டு நேரம் ஆகுது, இன்னும் அவர் வந்து சேரலையே. கடவுளே, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுப்பா.
ஏ போல சாரதா, சீக்கிரம் ரெடி ஆகிட்டியா? வாலே சீக்கிரம் போகலாம். நம்ம பிள்ளைக்கு வேற அங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, கிளம்புலே.
என்னங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு பஸ்ஸையும் காணோம், ஒரு ஆட்டோவையும் காணோம். நாங்கள் நம்ம எப்படிங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்றது?
அதோ ஒரு கார் வருது, அந்த காரில் எப்படியாவது லிஃப்ட் கேட்டு நம்ம போயிடலாம் போல.
பதட்டப்படாதீங்க ஐயா, உங்கள் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லே நான் எடுத்துகிட்டு போய் விட்டுறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நாங்கள் யார் என்னன்னு தெரியாமே எங்களுக்கு உதவி செய்கிறீங்க. நாங்கள் இந்த இந்த நன்றியை நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுதும் நாங்கள் மறக்கவே மாட்டோங்க.
என்னாச்சுமா உங்களுக்கு? நைட் என்ன சாப்பிட்டீங்க?
நேற்று நான் வந்து வெளியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன் டாக்டர். அதை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வயிறு வலிக்கவே ஆரம்பிச்சது.
அப்போது ஃபுட் பாய்சன் தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேம்மா. நான் உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட சொல்கிறேன். அப்சர்வேஷனில் கொஞ்சம் நேரம் இருங்க. ட்ரிப்ஸும் போட சொல்லியிருக்கேன். வயிறு வலி குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்புங்க. உங்கள் கூட யார் வந்திருக்கா? உங்கள் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்களா?
இல்லை டாக்டர், நான் இங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன். என்னோடய வார்டன் வந்திருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்டும் சுந்தரி, அவங்க ரெண்டு பேருமே வெளியில் இருக்காங்க டாக்டர்.
டாக்டர், சங்கீதாவுக்கு என்ன ஆச்சு? நேற்று அவங்க வெளியில் சாப்பிட்ருக்காங்க, அதனால தான் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. ட்ரிப்ஸும் இன்ஜெக்ஷனும் போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் அப்சர்வேஷனில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போங்க.